தனது படைப்பாற்றலை வெளிப்படுத்த ஒரு கொசுவை அல்லாஹ் உதாரணமாக கூறியபோது, அதை நம்பாதவர்கள், பிரபஞ்சத்தை படைத்தவன் எப்படி ஒரு சிறிய பூச்சியை உதாரணமாக கூற முடியும் என்று கேட்டனர். ஆனால் ஆயிரத்து நானூற்று ஐம்பது ஆண்டுகளுக்குப் பிறகு கொசுவில் கூட மிகப்பெரிய ஆச்சரியமும் படைப்பாற்றலும் இருப்பதாக கண்டுபிடித்துள்ளனர். கொசுவின் தனித்தன்மை: கொசுவின் வாயில் பற்கள் கிடையாது. ஆனால் புரோபோசிஸ் என்ற நீண்ட மூக்கு உள்ளது. அதில் ஆறு கூர்மையான நுனிகள், ஸ்டைலட்டுகள் இருக்கும். இவை ஊசி போல செயல்பட்டு மனித தோலை குத்தி இரத்தம் உறிஞ்சும். ஆனால் நமக்கு உடனே வலி தெரியாது. ஏன் தெரியுமா? ஏனெனில் கொசு நம் உடலில் மயக்க மருந்து, அனேஸ்தெட்டிக் என்சைம் சுரக்கிறது. அதனால்தான் நாம் கொசு கடியை உணராமல் போகிறோம். கொசுவின் உணர்திறன்: கொசு மிகவும் சிறியதாயிருந்தாலும் அதற்கு பெரிய சென்சிங் பவர் உள்ளது. அது மனித உடலில் இருந்து வரும் கார்பன் டை ஆக்சைடு, வியர்வை மணம், உடல் வெப்பம் போன்றவற்றை உணர்கிறது. விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தது என்னவென்றால், கொசுக்கள் மிகவும் தூரத்திலிருந்தே, மீட்டர் கணக்கில், நம்மை கண்டுபிடிக்க முடியும். மேலும் அவற்றிற்கு இன்ஃப்ராரெட் சென்சிங் இருக்கிறது. அதாவது இருட்டிலும் நம் உடல் வெப்பத்தை கண்டுபிடிக்கிறது. இது இன்று இராணுவ வீரர்கள் பயன்படுத்தும் நைட் விஷன் போன்றதே. படைப்பாற்றலின் சான்று இது மட்டுமல்ல, கொசுவின் உடலுக்குள் நுண்ணிய இரத்தப்பாசி, டோர்சல் ஹார்ட் லைக் டூப் மூலம் இரத்தம் சுழல்கிறது. மிகச் சிறிய உடலாக இருந்தாலும் அது மிகக் கூர்மையான வடிவமைப்புடன் இயங்குகிறது. இவ்வளவு சிறிய பூச்சியில் கூட இத்தனை விஞ்ஞான ரகசியங்கள் இருக்கும்போது, அதை படைத்த அல்லாஹ்வின் மகத்துவம் எவ்வளவு பெரிது என்பதை நாம் சிந்தித்துப் பாருங்கள். சிறிய கொசுவை உதாரணமாக கூறிய குர்ஆன் வசனம் இன்று அறிவியல் உண்மை என்று நிரூபித்திருக்கிறது. ஆகையால் நாம் எல்லாம் அல்லாஹ்வின் படைப்புகளை பார்த்து சிந்திக்க வேண்டும். ஏனெனில் குர்ஆன் சொல்வது போல, நம்பிக்கை கொண்டவர்கள் இதை உண்மை என்று ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் மறுப்பவர்கள் சந்தேகம் கொள்வார்கள்.